தந்தை ஒருவர் உனக்கென்றிருந்தால் தரணியையே வசப்படுத்தலாம். தலைகுனிந்து பிறர் முன் நின்று தலை நிமிர்ந்து பீடு நடை போட வைப்பார். அவமானங்களை தன் தோளில் சுமந்து அரியணையில் அமர வைத்து அழகு பார்ப்பார். பட்டாடையில் வீதியுலா வர கந்தலாடையில் காட்சி தருவார். உனக்கென என்றும் சேர்த்து வைப்பார். உனக்காக எதையும் செலவும் செய்வார். வாலிப வயதில் ஹிட்லராக தெரிவார். வாழ்க்கை முழுவதும் ஹீரோவாக மிளிர்வார். பிஞ்சு வயதில் தோளிலே சுமப்பார். வாலிபனானதும் தோழனாகி தோள் கொடுப்பார். உன்னை உயர்நிலையில் வாழ வைத்து தன் பிள்ளை என்று பெருமை கொள்வார். தந்தை ஒருவர் உனக்கென்றிருந்தால் தாயாக நானும் சொல்வேன், தந்தை அன்பே உயர்வானது.